திரு அண்ணாமலை அவர்களுடைய கோபம் அப்படிங்கிறது இந்த எட்டு கோடி மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் அது. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, மணிப்பூர்ல பிரச்சனை நடந்தா இங்க மெழுகுவத்தி கொளுத்துறீங்க, இங்க பிரச்சனை நடந்தா எங்க போய் மெழுகுவத்தி கொளுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. விஜயகாந்த், ராமதாஸ், விஜய் இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களே ஆரம்பிச்ச கட்சியை அவங்களோட குடும்ப கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இந்த திமுக அப்படிங்கிறது அண்ணாவால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. இப்ப இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொம்பளை பசங்களுக்கு காசு கொடுத்தா அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட தான் பேசுவாங்கன்னு அவங்க நினைக்கிறது எவ்வளவு கேவலமான புத்தியை காட்டுது. இந்தி கூட்டணியில இருந்து காங்கிரஸை வெளியேற்றணும்னு சொல்ற அதே கெஜ்ரிவால இங்க நீங்க புதுமை பெண் திட்டத்தோடைய பேக்ரவுண்ட்ல பாருங்க, அந்த பேனர்ல கெஜ்ரிவாலோட பேர் தான் இருக்கும். கெல்ல கெஜ்ரிவாலோட இந்த கோரிக்கைய முதல்வர் ஸ்டாலின் ஏற்பாரா? எவ்வளவோ இருக்குங்க அரசியல் பண்றதுக்கு. பாஜகவுக்கு எதிரான எவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு மன்மோகன் சிங்குக்கு நீங்க இறுதி சடங்கு நடத்துனதுல கொண்டு போய் உங்க அரசியலை காட்டுறீங்களே, கேவலமா இல்ல? அவ்வளவு மன்மோகன் சிங் கொண்டு வந்த பில்ல ராகுல் காந்தி கிழிச்சு போட்டாரா இல்லையா? இது தப்பு, இது முட்டாள்தனம் அப்படின்னு கிழிச்சு போட்டீங்களா இல்லையா? கேட்கிற சதா சனாதனத்தை எதிர்த்து ஒரு முறை உதயநிதி ஸ்டாலின் பேசினார்ல, அப்ப அவருடைய படங்களை கீழே போட்டு மெரிச்சாங்க. எல்லா பத்திரிகையும் அந்த மெரிச்ச சம்பவத்தை எடுத்து வீடியோ போட்டீங்களா இல்லையா? நான் காட்டட்டுமா? எத்தனை ஒயின் ஷாப் வாசல்ல உங்க போஸ்டர் ஓட்டிருக்கீங்க, எத்தனை பேர் குடிச்சிட்டு ஒண்ணு கடிக்கிறான்னு நான் காட்டட்டுமா? அப்ப எல்லார் மேலேயும் வழக்கு போடுவீங்களா நீங்க? பாமர மக்கள் மீது வழக்கு போட்டு கேவலம் ஒரு அரசு நடக்குதுன்னா உண்மையிலேயே இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்களா? பாவம். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய கமெண்ட்ஸ்ல நிறைய நேயர்கள் சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. எல்லா கேள்விகளுக்கும் என்னால பதில் அளிக்க முடியலனாலும் ஒரு சில கேள்விகளுக்கு என்னுடைய கருத்து என்ன, என்ன விளக்கங்கிறத நான் நிச்சயமா சொல்றேன். அதுல முதல் கேள்வி, திரு அண்ணாமலை அவர்களுடைய இந்த சவுக்கடி மற்றும் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் வரை செருப்பு அணிவதில்லை அப்படிங்கிற இந்த செயலை கடந்து செல்வது நியாயமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை என்ன நியாயம் கேட்டிருக்காங்க. திரு அண்ணாமலை அவர்களுடைய கோபம் அப்படிங்கிறது வெறும் அவருடைய பர்சனலா ஒரு அரசியல் தலைவரா நம்ம பார்க்க முடியாது. இந்த எட்டு கோடி மக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடுதான் அது. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இது இந்த மாதிரி சவுக்கடி, செருப்பு போடாம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு எவ்வளவோ போராட்ட வழிகள் இருக்கு, அதன் மூலமா போயிருக்கலாம்னு சொன்னேனே தவிர அவருடைய கோபம் நியாயமானது, அதை நாம் தவிர்த்து விட்டு செல்ல முடியாது.
இப்ப இந்த பொண்ணோட விஷயத்துல அவரால் எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறது அவரால் செய்ய முடியலங்கிறது இல்ல, எட்டு கோடி மக்களால எதுவும் செய்ய முடியலையேங்கிற இந்த கோபத்தை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறாருங்கிறத நானும் மதிக்கிறேன். நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட எஃப்ஐஆர் லீக் ஆகி இந்த குடும்பம் மன உளைச்சலுக்கு ஆளானது காரணமா அரசு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த பொண்ணுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நஷ்ட ஈடு இந்த பொண்ணுக்கு தவறு செய்தவர்கள் தானே கொடுக்கணும். அரசாங்க பணத்தை எடுத்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கொடுக்கறது பொதுமக்களுடைய பணமாக மாறிடுது இல்லையா? அப்ப நான் என்ன சொல்றேன், இதை நீங்க திமுக கட்சி நிதியில இருந்து எடுத்து கொடுங்க, ஏன் கவர்மெண்ட் கஜானால இருந்து எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இந்த போலீஸ் தவறு செய்தவர்கள் யாருன்றது, அதாவது தவறு செஞ்சவங்க யாரா வேணா இருக்கட்டும் சார், போலீஸா இருக்கலாம், பொதுமக்களா இருக்கலாம், டவுன்லோட் பண்ணி ஏதாவது தேர்ட் பார்ட்டியா இருக்கலாம். ஆனா அது தவறு நடக்காம தடுக்க வேண்டிய அந்த கடமையில இருந்து தவறுனது யாரு? போலீஸ் தானே. அப்ப போலீஸோட சம்பளத்துல இருந்து குறிப்பிட்ட நபர் யார் தப்பு பண்ணாலும் அவங்களோட சம்பளத்துல இருந்து தானே நீங்க அந்த பணத்தை பிடிச்சிருக்கணும். ஆனா இப்ப என்ன பண்ணிருக்கீங்க? கவர்மெண்ட் அரசு செலுத்தணும்னு சொல்றீங்க. அப்பனா என்ன அர்த்தம்? மக்களுடைய வரி பணத்தை எடுத்து கொடுக்கணுங்கிறது தவறுங்கிறது என்னுடைய கருத்து. சமூகம்னு சொன்ன உடனே தான் இந்த சமூக போராளிகள், அதாவது சித்தார்த், சூர்யா, ஜோதிகா, திருமுருகன் காந்தி, இவங்கெல்லாம் இந்த விஷயம் சார்ந்து எந்த விதமான கருத்தோ அந்த பெண்ணுக்கு ஆதரவாகவோ எந்த விதமான கருத்தும் பதிவு செய்யலையே. அப்ப இவங்களெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்? தேடப்படும் நபர்களாக அறிவிச்சிடலாமா? மணிப்பூர்ல பிரச்சனை நடந்தா இங்க மெழுகுவத்தி கொளுத்துறீங்க, இங்க பிரச்சனை நடந்தா எங்க போய் மெழுகுவத்தி கொளுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. அப்ப இந்த பிரச்சனையை இன்னைக்கு வரைக்கும் நீர்த்து போகாம வச்சிருக்கிறது யாருடைய முயற்சி தெரியுமா? திரு அண்ணாமலை அவர்களோட முயற்சி. அதை நம்ம எப்படி கடந்து போயிட்டோம்னு சொல்ல முடியும்? அடுத்த கேள்வி, பாமக ராமதாஸ் குடும்பத்திலிருந்து யாரும் கட்சிக்கு வரமாட்டார்கள் என்று கூறிவிட்டு தற்போது மகன், பேரன், மருமகள் என்று குடும்ப கட்சியாக மாறுவதுதான் மாற்றம் முன்னேற்றமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நல்ல கேள்வி. நியாயமா பார்த்தா இப்ப என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கா, முகுந்தன் அப்படிங்கிற தன்னுடைய பேரனை இளைஞர் அணியில அவர் கொண்டு வர முயற்சி பண்றாரு, அதாவது ராமதாஸ் கொண்டு வர முயற்சி பண்றாரு. அதை அன்புமணி எதிர்க்கிறார். அன்புமணி எதிர்க்கிறதன் காரணம் வந்து கட்சியில குடும்பத்தை உறவினர்கள் வரக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. அவர் முடிவு செய்து வைத்திருக்கக்கூடிய நபர் வராம இந்த வருவது அவருக்கு பிடிக்கல, அப்படிதான் பார்க்கணுமே தவிர ஒரு காலத்துல குடும்ப கட்சிக்கு எதிரான நபரா தான் இந்த ராமதாஸ் இருந்தார். ஆரம்பத்துல அன்புமணியை கொண்டு வரும் பொழுது நாம என்ன நினைச்சோம்னா, சரி அவருக்கு வயசாகுது, இளம் அடுத்த ஜெனரேஷன் வேணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வராருன்னு நினைச்சோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இப்ப மருமகள், பேரன் அப்படின்னு கூட்டமா அவங்க குடும்பமே ஆக்கிரமிக்கிறத பார்க்க முடியுது. இப்ப இவரோட கட்சி மட்டும் இல்ல, ராமதாஸோட கட்சி மட்டும் இல்ல, விஜய் ஆரம்பிக்கிற கட்சியா இருந்தாலும் சரி அது அவரோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். ராமதாஸ் ஆரம்பிச்ச கட்சி எப்படி அவர் கட்டுப்பாட்டுல இருக்கோ அதே போலதான் தேமுதிக ஆரம்பிச்ச கட்சியும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க குடும்ப கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பல கட்சிகள் ஆரம்பிப்பாங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஆரம்பிச்ச பல கட்சிகள் இன்னைக்கு காங்கிரஸ் கூட பாத்தீங்கன்னா காங்கிரஸ் குடும்பத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. விஜயகாந்த், ராமதாஸ், விஜய் இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா அவங்களே ஆரம்பிச்ச கட்சியை அவங்களோட குடும்ப கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாங்க. அதுல கூட ஒரு நியாயம் இருக்கு. ஆனா இந்த திமுக அப்படிங்கிறது அண்ணாவால ஆரம்பிக்கப்பட்ட கட்சி. ஆனா அண்ணாவோட குடும்பத்துல யாருக்கு அது? திமுகவுடைய கருணாநிதி குடும்பத்துல தானே இருக்கு. அடுத்த கேள்வி, பாமக நிறுவனர் ராமதாஸ் இப்போதும் அவர்தான் கட்சியை நடத்துகின்றாரா?
சரியான கேள்விதான். இருந்தாலும் அவங்க குடும்ப கட்சின்னு ஆனதுக்கு அப்புறம் அவர் நடத்தினா என்ன, அன்புமணி நடத்தினா என்ன? அவர் ஒரு சரியான நபரை தானே தேர்வு செய்ய போறார். முகுந்தன் அப்படிங்கிறது தன்னோட பேரனாக இருந்தாலும் அவர் அந்த பொறுப்புக்கு தகுதியானவர் அப்படிங்கிறத நினைச்சுதான் அவரும் ஆஹ் தேர்வு செய்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, தலைவர் தான் கட்சியோட முக்கிய பொறுப்புகளை எடுக்கணும் போது அந்த தலைவர் பொறுப்பை யாருக்கு கொடுத்திருக்கீங்க? அன்புமணிக்கு தானே கொடுத்திருக்கீங்க. அன்புமணியோடைய முடிவுகளை விட தன்னோட முடிவுகள் பெட்டரா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அப்ப அன்புமணியை நாம தலைவரா தேர்ந்தெடுத்தது உங்களோட தவறு தானே. ஒண்ணு அவர் தலைவர் பதவியில இருந்து எடுத்துருங்க, இல்ல அவர் சொல்றதை கேளுங்க. ரெண்டுமே செய்ய மாட்டேன், நான் தனியா செயல்படுவேன்னு சொல்றது கட்சிக்குள்ள தேவையில்லாத சலசலப்பு உருவாக்குங்கிறது அவரும் புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி, அரசு பள்ளியில் பயின்று தற்போது கல்லூரிகளுக்கு செல்லும் மாணவியர்களுக்கு ரூபாய் ஆயிரம், அதாவது இந்த புதுமை பெண் திட்டத்துக்கு கீழே அறிவித்துள்ளது சாதனை தானேன்னு கேட்டிருக்கீங்க. சாதனை தான், யார் இல்லைன்னு சொன்னது? புதுமை பெண் திட்டம் இப்போ இந்த ஆட்சி முடியறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு. இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அதிகமான திட்டத்தை நாங்க வந்து செயல்படுத்திட்டோம்னு சொல்லணுங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட திட்டமா தான் இது பார்க்கப்படுது. அரசு பள்ளியில படிச்சுட்டு வந்த மாணவியர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுங்கிறது உண்மையிலேயே சாதனை தான். ஆனா அது எப்ப சாதனையா மாறும்? நீங்க கொடுக்கறத தப்புன்னு யாரும் சொல்லலைங்க. ஆனா எப்ப அது சாதனையா மாறும்? அதுக்கான நிதி சுமை இல்லாம சூழ்நிலையை உருவாக்கி அதுல இருந்து தான் நீங்க கொடுத்துருக்கணும். ஆனா இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? பொங்கல் தொகுப்பை நிறுத்த வேண்டியது, சர்க்கரை காடுகள்ல இருந்து பணத்தை பிடிச்சி இதுல கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை நிறுத்தி இன்னொரு திட்டத்தை கொடுக்கறதுங்கிறது எந்த வகையில நியாயம்? அப்ப நீங்க இந்த திட்டத்தை ஆரம்பிக்காமலே இருக்கலாம். ஏற்கனவே இருக்கிற திட்டத்தை முழு செயல்பாட்டுல வச்சுட்டு அடுத்த திட்டத்தையும் நீங்க நடத்தினா மட்டும்தான் அதுக்கு பேர் வந்து சாதனை. ஏற்கனவே இருக்கிற திட்டத்தை நிறுத்திட்டு இதை கொடுக்கறதுல எந்த வகையிலையும் அதை சாதனையா நம்ம ஏத்துக்க முடியாது. ஆனா கொடுத்த வகையில எங்களுக்கு சந்தோஷம்தான். பெண் குழந்தைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத ஏற்கனவே ஒருவர் துரைமுருகன் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், நீங்க யார் யார்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களோ பேசலாம். இதுதான் திராவிட மாடலா? இப்படிதான் நீங்க பேசுவீங்களா? ஒரு குழந்தைங்களுக்கு நீங்க கொடுக்குற அந்த ஆயிரம் ரூபாங்கிறது அந்த குழந்தைக்கோ அந்த ஒரு புத்தகம் வாங்குறதுக்கோ இல்லைன்னா அதிகம் தேவையான டியூஷன் படிக்கிறதுக்கோ இல்ல வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். கரெக்டுங்களா? அப்படிதானே நம்ம சொல்லி ஒரு ஒரு திட்டத்தை வந்து நம்ம ப்ரமோட் பண்ணணும். நீங்க என்னன்னு ப்ரமோட் பண்றீங்க? இப்ப இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பொம்பளை பசங்களுக்கு காசு கொடுத்தா அவங்க பாய் ஃப்ரெண்ட் கிட்ட தான் பேசுவாங்கன்னு அவங்க நினைக்கிறது எவ்வளவு கேவலமான புத்தியை காட்டுது. உங்களுக்கு நிதி சுமை இருக்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனா நிதி சுமை இருக்குங்கிறத காரணத்தை சொல்லி புது திட்டத்தை ஆரம்பிக்கிறீங்கல்ல, புது திட்டத்தை ஆரம்பிக்கும் பழைய திட்டத்தை கைவிடக்கூடாது உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நாலா பக்கமா இந்த ப்ரெஷர் வந்ததுக்கு அப்புறம் தானே நீங்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டீங்க. அது காரணம் கேட்டீங்கன்னா மழை வந்ததுன்னு சொல்றீங்க. ஏன் வருஷம் வருஷம் மழை வரணும் உங்களுக்கு தெரியாதா? அதுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியலன்னா நீங்க ஆட்சி செய்யறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம், அவ்வளவுதான். இந்த ஸ்கூல் குழந்தைங்கெல்லாம் ஏன்டா லீவ் போட்டேன்னு கேட்டா அதுக்கு ஒரு காரணம் சொல்லி, ஏன் ஹோம் ஒர்க் பண்ணலாம் அதுக்கு ஒரு காரணத்தை வந்து சொல்ற மாதிரி நீங்க ஒரு காரணத்தை கையில வச்சுட்டே சுத்திட்டு இருக்கீங்க பாருங்க. அதுதான் இந்த டிஎம்கே உடைய பிரச்சனையே. அடுத்த கேள்வி, இந்தி கூட்டணியிலிருந்து காங்கிரஸை நீக்க வேண்டும் என்று கெஜ்ரிவால் கோரிக்கை வைத்துள்ளது சரியா?
இண்டி கூட்டணியில இருந்து காங்கிரஸை நீக்கணும்னு அவர் வச்ச கோரிக்கையை விட பெட்டர் எது தெரியுங்களா? காங்கிரஸ்ல இருந்து ராகுல் காந்தியை வெளியேற்றுவது பெஸ்ட். இண்டி கூட்டணியில இருந்து காங்கிரஸை வெளியேற்றணும்னு சொல்ற அதே கெஜ்ரிவால இங்க நீங்க புதுமை பெண் திட்டத்தோடைய பேக்ரவுண்ட்ல பாருங்க, அந்த பேனர்ல கெஜ்ரிவாலோட பேர் தான் இருக்கும். கெஜ்ரிவால் தமிழ்நாட்டுக்கு கூட்டிட்டு வர்றதும் இவர் அந்த டெல்லிக்கு போய் பாக்குறதும் இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா வாழ்றாங்களே. முதல்ல கெஜ்ரிவாலோட இந்த கோரிக்கைய முதல்வர் ஸ்டாலின் ஏற்பாரா? திமுக கட்சி ஏற்குமா? பஞ்சாப்ல காங்கிரஸ் தோத்ததுக்கு ராகுல் காந்தியோட முடிவு தான் காரணம். ஏன்னா அங்கிருந்த முதல்வரை அமரேந்திர சிங்கை வெளியெடுத்தாரு. அதுக்கப்புறம் ராஜஸ்தான்ல காங்கிரஸோட தோல்விக்கு முழுக்க முழுக்க யார் காரணம்? ராகுல் காந்தி. இப்படின்னு நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் எடுத்து பாத்தீங்கன்னா இப்படி தொடர்ந்து ராகுல் காந்தி எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் காங்கிரஸுக்கு தோல்வியை கொடுக்குதுன்னா நீங்க வெளியேற்ற வேண்டியது காங்கிரஸ் இல்ல, காங்கிரஸ்ல இருக்கிற ராகுல் காந்தியை தான். ஏன்னா மல்லிகார்ஜுன கார்கேவை உள்ள கொண்டு வந்தீங்க, அவரால் ஏதாவது முடிவெடுக்க முடியுதா? ராகுல் காந்திக்கு பிடிச்சவங்களா போடணும், அவருக்கு மனசுக்கு பிடிச்சவங்கள நிர்வாகத்துல போடணும். இப்படியான வேலை செய்யும் பொழுது உண்மையிலேயே கட்சி தேசம்னு இருக்கக்கூடிய இந்த பல லீடர்ஸ் வந்து கட்சியை விட்டு வெளியே போறாங்க, இல்லைன்னா செயல்படாத லீடரா மாறுறாங்க. இப்போ பாஜக மோனோபோலியா ஆகிறதுக்கு பாஜக உழைக்கல, காங்கிரஸ் உழைச்சிட்டு இருக்கு, ராகுல் காந்தி உழைச்சிட்டு இருக்காரு. எந்த ஒரு கட்சியும் மோனோபோலி ஆகக்கூடாது, அது ஜனநாயகத்துக்கே ஆபத்து. அப்படி பாஜக இன்னைக்கு போ மோனோபோலி ஆகுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் முழுக்க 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 காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ராகுல் காந்தி மட்டும்தான். ராகுல் காந்தியும் ராகுல் காந்தி குடும்பமும் அப்படி வேணா வச்சுக்கலாம். இப்ப இதை நீங்க சரி பண்ணாம அப்போ எதிர்கட்சியை எப்படி நிப்பீங்க? எவ்வளவோ இருக்குங்க அரசியல் பண்றதுக்கு, பாஜகவுக்கு எதிரான எவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு மன்மோகன் சிங்குக்கு நீங்க இறுதி சடங்கு நடத்துனதுல கொண்டு போய் உங்க அரசியலை காட்டுறீங்களே, கேவலமா இல்ல? சரி, அதையாவது ஒழுங்கா செஞ்சீங்களா? செஞ்ச வேலைய செஞ்ச அரசியலை ஒழுங்கா செஞ்சீங்களா? அவன் திருப்பி கேள்வி கேட்கறான்ல, நீ என்ன பிரணாப் முகர்ஜிக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க? செயற்குழு கூட்டம் போட்டு ஒரு மௌன அஞ்சலியை செலுத்துறது இயல்பு தானே. பிரணாப் முகர்ஜிக்கு காங்கிரஸ் சார்பாக ஏதாவது மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டதா? நான் கேட்கல, பிரணாப் முகர்ஜியோட பொண்ணு கேட்கறாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. முன்னாள் பிரதமர் நரசிம்மராவ் இந்தியாவுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தினவர். அவருடைய இறப்புக்கு நீங்க அவருடைய கட்சி தலைமை அலுவலகத்துல கூட நீங்க இறுதி சடங்கு செய்யறதுக்கு அனுமதி தரலையே. அவங்க ஹைதராபாத்ல தானே இறுதி சடங்கு நடந்தது. இப்ப நீங்க எல்லாம் கரெக்டா செஞ்சிட்டீங்க, இப்போ பாஜக செய்யலன்னு சொல்லி அவங்க மேல குற்றம் வைக்கும் போது அவங்க திருப்பி கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லை. அது குறிப்பிட்ட விஷயம், இந்த விஷயத்துல தலையிட்டு இருக்க கூடாது. நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. அம்பேத்கருடைய பேரை அமித்ஷா பேசுனதுக்கு நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. என்ன அரசியல் பண்ண முடிஞ்சது உங்களால? ஒண்ணுமே பண்ண முடியலையே. அவர் ஆட்சியில இருக்கும்போது நீங்க அவருக்கு உரிய மரியாதை கொடுத்தீங்களா? யோசிச்சு பாருங்க. அவருடைய எந்த ஒரு முடிவையாவது அவரால் செயல்படுத்த விட்டீங்களா? பிரதமருக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய அமைச்சர் யாரு? சோனியா காந்தி. அப்படின்னா என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க எல்லா முடிவுகளும் எடுக்கிறது உங்க ஃபேமிலி, நேரு ஃபேமிலி, நீங்க எடுக்கிற முடிவை மட்டுமே செயல்படுத்தணும்னு சொல்லி அவரை கண்ட்ரோல் பண்ணது என்ன தப்பு தானே? அவர் ஒரு நல்ல நிர்வாகி தானே, அவர் ஒரு நல்ல நிதி மேலாண்மை நிர்வாகி தானே, அவருக்கே அந்த வாய்ப்புகளை நீங்க கொடுக்கல. அவ்வளவு மன்மோகன் சிங் கொண்டு வந்த பில்ல ராகுல் காந்தி கிழிச்சு போட்டாரா இல்லையா? இது தப்பு, இது முட்டாள்தனம் அப்படின்னு கிழிச்சு போட்டீங்களா இல்லையா? கடைசியில அதே பில்லுல நீங்க மாட்டினீங்க, உங்க வழக்கு மாட்டுச்சு. சரி, அது ரெண்டாவது. ஆனா மரியாதைன்ற விஷயத்துல நீங்க ஒழுங்கா கொடுத்தீங்களா? அடுத்தவங்களை பேசுறதுக்கு முன்னாடி நாம நம்மளோட யோக்கியத்தையும் பார்த்திருக்கணும். இந்த விஷயத்துல ராகுல் காந்தி ஃபெயில் ஆயிருக்காருன்றத நான் சொல்றேன். அடுத்த கேள்வி, பாலியல் வழக்கில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சதீஷ் கைது, ஏன் பேசவில்லை? கரெக்ட். இப்போ இந்த மாதிரியான வழக்குகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுதும் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு கட்சிக்காரங்க மேலேயும், அது பாஜகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், இல்ல நாம் தமிழரா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், யார் வேணா இருக்கட்டும். ஆனா யா எப்ப நம்ம பேச வேண்டிய கட்டாயம் இருக்குன்னா, மற்ற கட்சிகள் தவறு செய்யும் போது அதை கேட்கக்கூடிய இடத்துல காவல்துறை இருக்கு, அவங்க அதுல சுதந்திரமாக செயல்படுகிறார்கள், அதுல எனக்கு எந்த விதமான தவறு பிரச்சனையும் இல்லை. ஆனா எங்கெங்க பிரச்சனை வருதுன்னா, திமுக சார்ந்த நிர்வாகிகள் செய்யக்கூடிய இந்த மாதிரியான குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், சமுதாயத்திற்கு எதிரான குற்றங்களை அவங்க மூடி மறைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் பேச முடியலனாலும் குறைந்தபட்சம் இந்த மாதிரியான அதிகாரத்துக்கு எதிரான பேச்சை நம்ம வந்து நிறுத்தக்கூடாதுங்கிறதுனால நம்ம அதை பேசாம இருந்தோமே தவிர அதுக்காக இது சரின்னு எடுத்துக்கல. நம்ம பேசாத விஷயத்த சரின்ற அர்த்தத்துல நான் எதையும் சொல்லல. யார் தவறு செய்தாலும், எந்த கட்சிக்காரர் தவறு செய்தாலும் அதை எந்த விதமான ப்ரெஷரும் இல்லாம காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்கும் தண்டனை வாங்கி தரணுங்கிறது தான் என்னுடைய கருத்துங்க. அடுத்த கேள்வி, முதல்வரின் போஸ்டரில் செருப்பை வீசிய பெண்மணி வீடியோவை வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்தவர் கைது, இந்த செய்கை தவறுதானே? இதுல மூன்று சம்பவங்கள் இருக்கு. நீங்க எதை வந்து தவறுன்னு கேக்குறீங்கன்னு எனக்கு சரியா புரியல. அந்த அம்மா ஒண்ணு போஸ்டர் நோக்கி செருப்பு எடுத்து அடிச்சது ஒரு சம்பவம், ரெண்டாவது அதை வீடியோ எடுத்து வலைத்தளத்துல போஸ்ட் போட்டது இன்னொரு சம்பவம், மூணாவது போஸ்ட் போட்டவரை கன்னியாகுமரியில அரெஸ்ட் பண்ணிருக்காங்க போலீஸ், அது மூன்றாவது சம்பவம். இந்த சம்பவத்துல எதை தவறுன்னு சொல்றது எனக்கு தெரியல, இருந்தாலும் மூன்றையுமே பார்த்துருவோம். நான் என்ன கேட்கிறேன், ஒரு சாதாரண பெண்மணி தனக்கான கோவத்தையும் ஆதங்கத்தையும் வெளிப்படுத்த தெரியாம நேரா போய் கலெக்டரை கேட்டிருக்கணும், சிஎம்ஐ கேட்டிருக்கணும், துணை முதல்வரை கேட்டிருக்கணும், யாரையும் கேட்க முடியாத ஒரு சாதாரண பெண் என்ன செய்வாங்க? அவங்களோட கோவத்தின் வெளிப்பாடாதான் அந்த செருப்பை தூக்கி அடிச்ச விஷயம். இந்த விஷயத்தை நாம என்ன பண்ணிருக்கலாம்னாக்கா கண்டுக்காம விட்டுருந்துருக்கலாம். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா போஸ்டருங்கிறது எங்கேயோ எங்கேயோ ஒட்டுறோம், யார் யாரோ அது மேல கல் அடிக்கிறாங்க, ஒண்ணு கடிக்கிறாங்க, என்னென்னலாம் நடக்குதுன்னு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. அப்போ இவ்வளவு சம்பவங்களுக்கும் நம்ம வந்து ஒரு பூதகண்ணாடி வச்சோம்னா நமக்கு தான் அசிங்கம். அதனால இதை வந்து கடந்து போயிருக்கணுமே தவிர இதை தாண்டி போயிருக்கூடாது. சரி, அந்த அம்மா செஞ்சதுல என்ன தவறு இருக்குன்னு முதல்ல பார்ப்போம். அந்த அம்மா செருப்பு எடுத்து அடிச்சதை தவிர அந்த அம்மாவோட கோபம் நியாயமானதுல. நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணாமலையோட கோபம் எட்டு கோடி மக்களோட கோபத்தோட வெளிப்பாடுன்னு சொன்னேன். இன்னைக்கு அந்த அம்மா கோவப்பட்டிருக்குல்ல. சரி, முதல்ல நீங்க பொங்கல் தொகுப்புல ஆயிரம் ரூபாய் அறிவிக்கல, அதுக்கப்புறம் நீங்க அறிவிக்கிறீங்கன்னா அந்த அம்மா செருப்பால் அடிச்சதுக்கு அப்புறம் தானே அறிவிச்சீங்க. உங்களுக்கு தெரியுதா மக்கள் கோவப்படுறாங்கன்னு? மக்களோட கோவத்தை அரெஸ்ட் மாதிரியான விஷயங்களை கொண்டு போகாதீங்கன்னு நான் சொல்ல வரேன். இப்ப அந்த அம்மாவை தேடுவீங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு சம்மன் போட்டு அந்த அம்மாவே அரெஸ்ட் பண்ணுவீங்களா?
வீடியோ எடுத்தவர் எந்த வகையிலையும் எடுத்த வீடியோ பதிவு பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அவர் அந்த குற்றத்துல ஈடுபட்டாரான்னு பாருங்க. ஒரு வீடியோவை எடுத்து போட்டுட்டாங்க, ஒரு இடம் வந்து பத்தி எரியுது அப்படிங்கிறதுனால நம்ம வீடியோ எடுத்து போட்டது தப்புன்னு சொல்ல முடியாது. அதை கொளுத்துனவன் யாருன்னு பாருங்க. கொளுத்துனது திமுக. நான் என்ன கேட்கிறேன், சதா சனாதனத்தை எதிர்த்து ஒரு முறை உதயநிதி ஸ்டாலின் பேசினார்ல, அப்ப இந்தியா முழுக்க அவருக்கு எதிர்ப்பா கண்டன குரல் வந்தது இல்லையா? அப்ப அவருடைய படங்களை கீழே போட்டு மெரிச்சாங்க. எல்லா பத்திரிகையும் அந்த மெரிச்ச சம்பவத்தை எடுத்து வீடியோ போட்டீங்களா இல்லையா? அப்ப அந்த பத்திரிகைக்காரங்களையும் நீங்க தூக்கிக்குள்ள வச்சீங்களா? அல்ல அந்த போட்டோ பிரிண்ட் போட்டு தூக்கிக்குள்ள வச்சீங்களா? மெரிச்சவங்களை தூக்கி வச்சீங்களா? ஏன் அப்பெல்லாம் உங்களுடைய விருகம்பாக்கம் எம்எல்ஏ பிரபாகர் ராஜாக்கு கோபம் வரல? அதாவது சாதாரண மக்கள் அவங்க செய்யக்கூடிய சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் அரசாங்கமே உள்ள வந்து கைது செய்யற அளவுக்கு என்ன இருக்குது இதுல? உனக்கு புரியலையே. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த பூத கண்ணாடி வச்சு நீங்க காட்டுறீங்க. நீங்களே உங்களை திருப்பி திருப்பி அடிச்சுக்கிற மாதிரி இருக்கு. நான் காட்டட்டுமா? எத்தனை ஒயின் ஷாப் வாசல்ல உங்க போஸ்டர் ஓட்டிருக்கீங்க, எத்தனை பேர் குடிச்சிட்டு ஒண்ணு கடிக்கிறான்னு நான் காட்டட்டுமா? அப்ப எல்லார் மேலேயும் வழக்கு போடுவீங்களா நீங்க? போய் பாருங்க சார், ஒரு ஒரு பார் வாசல்லயே உங்க போஸ்டர் அடிச்சு வச்சு எப்படி நார் அடிச்சிருக்காங்கன்னு. உதயநிதி ஸ்டாலினோட போட்டோ அத்தனை பேர் மெரிச்சாங்களே, மெரிச்சவங்க மேல வழக்கு போடல, அதை போட்டோ எடுத்தவங்க மேல வழக்கு போடல, அதுக்கப்புறம் அந்த வீடியோல இந்த பத்திரிகையில போட்டவங்க மேல வழக்கு போடல, யார் மேலயும் வழக்கு போடாம நீங்க இத்தனைக்கும் உங்க மேலதான் வழக்கு போடப்பட்டிருக்கு. நீங்க எங்கேயும் போய் நீங்க வழக்கு போடல. இந்த மாதிரி பாமர மக்கள் மீது வழக்கு போட்டு கேவலம் ஒரு அரசு நடக்குதுன்னா உண்மையிலேயே இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்களா? பாவம். இதே போக்கு நீடிக்கும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ELECTION எல்லாம் நீங்க மறந்துட வேண்டியதுதான். ELECTION பக்கமே நீங்க வரவே வேண்டியதில்லை. மக்களுக்கு கோவப்படுறவங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் போடுவீங்கன்னா நீங்க எலெக்ஷனுக்கு ஏன் வரீங்க? கேட்க முடியாததுனால தானே கோவப்படுறாங்க. நன்றி, வணக்கம்.